இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் 25 வருடங்களாக 60,000த்திற்கு மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு பொன்னேரியில் பசுமை புரட்சி செய்து கொண்டிருக்கும் நேதாஜி ட்ரீ பேங்க் பற்றிய காணொளியை நாம் இப்போது பார்க்கப் போகின்றோம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசுகள் இல்லாத காற்றை உருவாக்குவோம்.
சார்.
வணக்கம் சார்.
உங்க ட்ரீ பேங்க் பத்தி சொல்லுங்க சார். எத்தனை வருஷமா இந்த பணியில இருக்கீங்க, இந்த சேவையில?
நம்ம நேதாஜி ட்ரீ பேங்க் வந்து குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 22 வருஷமா இயங்கிட்டு இருக்கு. இது வந்து 1 வீக் 1 ட்ரீ, ஒரு வாரம் ஒரு மரம்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 55லேருந்து 60,000 மரக்கன்றுகளை வச்சு 50 வச்சிருப்போம். சரியா?
50,000 வச்சாச்சுண்ணா.
50,000 60,000 மரக்கன்று வச்சிருப்போம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா நம்ம மீஞ்சூர் ஒன்றியம், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி இருக்கிற எல்லா சாலையோரம், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயில் வளாகம், அப்புறம் ஏரிக்கரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுடுகாடு கூட விடலை. ஏன்னா சுடுகாடுல ஏன் வைக்கிறோம்னா சுடுகாடுல வச்சிருக்க மரத்தை தான் வெட்டுறதுக்கு வந்து நம்ம ஆளுங்க போக மாட்டாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா மரத்தை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா வெட்டிடுறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது அந்த விஷயத்துல பார்க்கும்போது. அதே மாதிரி இபி லைன் ஓரத்துல நம்ம வச்சிடறோம். ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைன் பிடிக்கிறாங்க, அந்த மரம்லாம் வந்து வெட்டிடுறாங்க. அவங்க ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தா கூட ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் இபி காரங்களுக்கு ஃபுல்லா மரத்தை வெட்டாம ஒரு 4 அடி கீழே வச்சு வெட்டிங்கன்னா நாளைக்கு வந்து மரம் வந்து பார்த்தா துளுத்துக்கும் நல்லா இருக்கும், ஈபில படாம இருக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து பசுமையை காப்பாத்துறோம்னு சொல்றோம். இந்த பொன்னேரி ஃபுல்லா பசுமை பொன்னேரியா மாத்துறன்றது தான் எங்களோட விருப்பம்.
எங்களோட குறிக்கோள்.
இப்போ அந்த மரத்தை வெட்டுறாங்கன்னு சொல்றீங்களா, அதை ரீப்ளேஸ் நீங்க வைப்பீங்களா அவங்க வைப்பாங்களா?
அதனால வந்து அதை நம்ம இல்ல மரத்தை வந்து அவங்க வெட்டிடுறாங்க கீழே 4 அடி விட்டுட்டா பரவாயில்ல, நாங்க தான் போய் வைக்கணும். அதை வந்து இப்ப என்னன்னா ஒரு பெரிய ஒரு இது ஒரு இதுன்னா அந்த கூண்டு வைக்கிறோம் பாருங்க, இரும்பு கூண்டு. ஒருத்தர் யாருன்னா வாங்கி ஸ்பான் ஒண்ணுன்னா 400 ரூபா 500 ரூபா வைக்கிறோம். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் இது வரைக்கும் ஒரு 1000 2000 3000 கூண்டுக்கு வச்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வருவோம். எங்கன்னா ஆள் இல்லாத பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு நைஸா என்ன பண்ணிடுறா எடுத்துன்னு போயிடுறாங்க. அது அவங்களுக்காக புரியணும். நம்ம வந்து நம்மளோட தலைமுறை நம்மளோட பேர பசங்களுக்காக இந்த மரம் வைக்கிறாங்க, நம்மளும் சேர்ந்து வளர்க்கணுன்ற அந்த எண்ணம் இல்லாம போயிடுது. ரொம்ப இதெல்லாம் செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பாதி போட்டுப்போம்.
இதுக்கான செலவுகள்லாம் எப்படி சார்?
மிச்சத்தை வந்து நம்ம வந்து பிறந்த நாள் விழாக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண நாள் விழாக்கள்லாம் அவங்க ஸ்பான்சர் கொஞ்சம் பண்ணுவாங்க.
திருமண நாட்கள்
அதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க சொல்லிட்டு இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரவுல இருந்து 25 பேர் வந்து இல்லை நேதாஜி சோசியல் ஆர்கனைசேஷன் மற்றும் ட்ரீ பேங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு. மரக்கன்று நாங்களே சில இதெல்லாம் நாட்டு மரக்கெல்லாம் உற்பத்தி பண்ணிப்போம். அந்த விஷயத்தெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணிப்போம். இப்போ ஒரு சத்யான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காப்புல. அதே மாதிரி வந்து நம்ம இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சதீஷ் இருக்காப்புல, சீனு இருக்காப்புல, மாதிரி சொல்லிக்கினே போகலாம்.
சதீஷ்.
அவ்வளோ பேர் தான் எல்லாருமே வந்து அட்வொகேட்ஸ், இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாமே வராங்க.
லாயர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க.
கிட்டத்தட்ட வந்து இது மனசு வேணும் செய்யறதுக்கு.
என்ன படிச்சிருந்தாலும் மனசு ஒன்று தானே சார்.
20 வருஷமா 25 வருஷமா இது வந்து வச்சுட்டு இருக்கு எல்லாம். இது மட்டும் இல்லாம எல்லா விஷயங்களும் அதை வந்து நம்ம எல்லாமே நோக்கி பயன்படணும்.
சார், இப்போ நீங்கள் 20 வருஷமா தான் இந்த 60,000 மரம் வச்சிருக்கீங்களா?
ஆமா, இது 25 97ல ஸ்டார்ட் பண்ணது நேதாஜி சோசியல் ஆர்கனைசேஷன். அதுல இருந்து அப்படியே படிப்படியா blood donation camp first start பண்ண அதில் வரவங்க எல்லாம் வந்து அப்போ வந்து மரக்கன்றுகளை கொடுத்து வந்தோம். அதுல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா 2005ல இருந்து வீக்லி வீக்லி பாரு விடுறது கிடையாது எல்லா இடத்துல. அதுக்கு அது கொரோனா டைம் இருந்தாலும் சரி, மழை புயல் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி டைம்ல இருந்தாலும் ஒரு 4 மரமாவது வச்சிருப்போம். மிச்ச நாள்ல நல்லா மழை காலத்துல நல்லா இந்த மாதிரி மரம் ஒரு 50 மரம், 100 மரம், 200 மரம், 500 மரம் கூட இல்லை. அதுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்க வில்லேஜ் மக்கள்லாம் சப்போர்ட் பண்றாங்க, உங்களை மாதிரி ஆளுங்க சப்போர்ட் பண்றாங்க.
ஒவ்வொருத்தர் குடும்பத்துல ஏதாவது விசேஷம், பிறந்த நாள் இந்த மாதிரி வந்து உங்களை நாடுறாங்களா இந்த மாதிரி மரம் வைக்கணும்?
ஆமா ஆமா, வில்லேஜ் இருந்தாலும் சொல்லிடுவாங்க, அப்பா எனக்கு வந்து எங்க அப்பா நினைவு நாள் வருது, என் பொண்ணுக்கு பர்த்டே, என் பையனுக்கு பர்த்டே, எங்களுக்கு திருமண நாள், நல்ல மரமா இது மாதிரி வைக்கணும், ஒரு 10 மரம் 20 மரம்னுவாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நாங்களே வாங்கிட்டு வந்து அவங்களே வாங்கி கொடுப்பாங்க. சில பேர் நம்மளே வாங்கிட்டு வந்து மரம் வந்து அவங்கள வச்சு கூட வச்சு வச்சு கொடுத்துருவோம் எல்லாமே.
ஓகே, நன்றி சார். இந்த பதிவு பார்த்துட்டு இன்னும் அதிகமாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க.
நன்றி, எல்லாம் தெரிவு பண்ணோம். ஆமா, இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஆமா இவரெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது மாதிரி எல்லாம் வந்து 15-20 வருஷமா எங்களோட வந்து பயணிக்கிறாங்க எல்லாமே சொல்லிட்டு.
சூப்பர் சார்,
அவர்கிட்ட அவரும் ரெண்டு வார்த்தை சொல்லுவார், கேளுங்க என்னன்னு சொல்லிட்டு. எவ்வளவு பேர் வந்து இதுல வந்து இணைஞ்சிருக்காரு பாருங்க.
சார் சொல்லுங்க சார்.
சார், என்னோட முக்கியமான ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நாங்கள் சாலை ஓரங்களில் மரம் வைக்கிறோம், ஓகேங்களா? எங்களால் முடிஞ்சது மரம் வைக்கிறோம். அதை வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி பாதுகாக்கிறோம். பொதுமக்களிடம் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், அதை வெட்டாம அதை, அதாவது ஜேசிபிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படியே கூண்டோட நோண்டிடுறாங்க. அதை நோண்டாம மரத்தை தவிர மீதி எல்லாத்தையும் கொஞ்சம் கழிச்சிட்டு ரெடி பண்ணா போதும். அந்த மரத்தை வைக்கிறது நாங்க கஷ்டப்படுறோம். அதை இறைவன் அதை வளர்த்துருவாரு, மழை பெஞ்சு எப்படியாவது வளர்த்துருவாரு. அதை வெட்டாம பொதுமக்கள் அதை பாதுகாத்தா போதும். நீங்க வைக்க முடியல, நாங்க வைக்கிறத அழிக்காதீங்க. எங்க மெயின் வேண்டுகோள் அதுதான்.
அதுதான் பண்ணும்.
ஓகே
ஒரு ஆளுக்கு பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம், நான் ஒரு ஆளுக்கு குறைந்தபட்சம் 50ல இருந்து 100 மரம் தேவைப்படுது ஆக்சிஜன் சுவாசிக்கிறது வாழ்நாள்ல. ஆனா நம்ம கணக்கு போட்டா அப்படி இருக்கான்னு தெரியல. அரசாங்கமும் வச்சுட்டு இருக்காங்க, ஆனா அரசாங்கம் மட்டும் பண்ண முடியாது. நம்மளும் வந்து என்ன பண்ண இணைஞ்சு எல்லாருமே இது இந்த பணிகளை மேற்கொண்டால் தான் வருங்கால சமுதாயம் வந்து செழிப்புடன் இருக்கும், சிறப்பா இருக்கும். இப்ப நடக்கிற மழை பாருங்க, பருவ தப்பி பெய்யுது, இதெல்லாம் என்னன்னா குளோபல் வார்மிங் தான், பொல்யூஷன்ல இருந்து எல்லாமே. அதெல்லாம் நம்ம பண்ணணும். பண்ணா வந்து உலகம் இன்னும் சீர் சிறப்பா இருக்கும், பசுமையான பொன்னேரியை உருவாக்கலாம். அதுதான் வந்து எங்களுடைய வேண்டுகோள்.
அதுதான் சார் எங்களோட குறிக்கோள்.
அதுதான் வேண்டுகோள்,
ஓகே, நன்றி சார்.
நன்றி சார்,
உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துக்கள் sir.
அதுதான் வேண்டுகோள். Okay sir, Netaji tree bank சார்பாக ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி சார்.